திருக்குர்ஆனை புரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிற பாதையில் நான் செல்ல தொடங்கிய பிறகு எனக்கு ஏற்பட்ட முதல் கேள்வி, இந்த குர்ஆனுக்கும் என் வாழ்க்கைக்குமான தொடர்பு என்ன? இந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் என்பதை புரிஞ்சு கொள்ள முடியுது. இந்த குர்ஆன் மனிதனால் நிச்சயமாக கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனால் இந்த குர்ஆனுக்கும் ஏன் வாழ்க்கைக்குமான தொடர்பு என்ன? குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் குறிப்பிட்ட மக்களுக்கு அருளப்பட்ட இந்த குர்ஆன் என் வாழ்க்கைக்கு என்ன விதமான வழிகாட்டுதல் என்ன செய்து வழங்குது? இந்த கேள்வி மண்டையை குடஞ்சிக்கிட்டே இருந்தது. நீண்ட காலமாக இந்த கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தது. பெரிய மன அவஸ்தையாக என்ன செஞ்சு இருந்தது. ஒரு கட்டத்தில் ஒரு விதமான பயம், ஒரு விதமான சந்தேகம் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து நான் இந்த கேள்விக்கான பதிலை தேடிக்கொண்டே இருந்தேன். அந்த சமயத்தில் தான் நம்ம எதை தேடுறோமோ அது நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் என்ன செய்றான், அந்த பிரபஞ்சத்தில் அமைச்ச ஒரு முக்கியமான ஒரு நியதி இது. சையத் குத்துபோட திருக்குர்ஆன் நிழலில் என்ன செய்யற அந்த புத்தகத்தை படித்து கொண்டு இருக்கும்போது தான் இந்த கேள்விக்கான எனக்கு பதில் கிடைக்கிது. உண்மையில் அந்த பதில் எனக்கு திருப்தி தரக்கூடியதாக, எனக்கு ஒரு தெளிவு தரக்கூடியதாக என்ன செஞ்சு இருந்தது. நீண்ட காலமாக மனசை அரிச்சுக்கிட்டே இருந்த அந்த கேள்விக்கு அதுக்கு முன்னாடி ஏற்பட்ட மன அவஸ்தை, அந்த மன அவஸ்தையிலிருந்து அந்த கேள்விக்கு பதில் கிடைச்சோன்னா கிடைச்ச ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன செய்றேன் இப்போ நினைச்சு பார்க்குறேன். நான் என்ன செய்றேன், இது முக்கியமான ஒரு கேள்வின்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் இந்த கேள்வி உருவாக வாய்ப்பு இருக்குது. திருக்குர்ஆனுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்குமான தொடர்பு என்ன? திருக்குர்ஆன் அந்த குறிப்பிட்ட அந்த காலகட்டத்தில் அந்த குறிப்பிட்ட அந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த குர்ஆன் நமக்கு எப்படி பொருந்தக்கூடியதாக இருக்கும்? நமக்கான கச்சிதமான வழிகாட்டுதல்களை அது எப்படி வழங்கும்? இப்போ இந்த கேள்வி என்ன செய்யலாம், ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்யலாம், உருவாகலாம். சையத் குத்துப் என்ன செய்றாரு, அதற்கு இப்படி பதிலளிக்கிறாரு. திருக்குர்ஆன் வந்து மனிதனுடைய மாறாத இயல்புகளை விழித்து உரையாடுது. மனித இயல்பை பொறுத்த வரைக்கும் அதில் எந்த மாற்றமும் என்ன செய்யல இல்லை. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷன் என்ன இயல்புகளோட என்ன பண்புகளோடு இருந்தானோ அதே இயல்புகளோட அதே பண்புகளோட என்ன செய்றான், இன்றும் இருந்து கொண்டு இருக்கிறான். இப்போ மாற்றம் என்பது எங்கே நிகழுது அப்படின்னா, மனிதனுடைய வெளிப்படையான விஷயங்களை தான் மாற்றம் நிகழுது. மனிதனுடைய புறச்சூழல்களை தான் என்ன செய்து மாற்றம் நிகழுது. அவனுடைய அகச்சூழல்களில், அவனுடைய அந்த இயல்புகளில், அவனுக்கே ஒரு இயல்புகள் என்ன செய்யல, மாற்றங்கள் நிகழ்றதே இல்லை. ஆதி மனிதனிடம், அந்த ஆரம்ப கட்ட அந்த மனிதர்களிடம் என்னென்ன பண்புகள் எல்லாம் இருந்ததோ, என்னென்ன உன்னதமான பண்புகள் எல்லாம் இருந்ததோ, என்னென்ன கீழ்மைகள் எல்லாம் இருந்ததோ, அதே வகையான உன்னதங்கள் இன்றைய மனிதர்கள்ட்ட என்ன செய்து இருக்குது. அதே வகையான கீழ்மைகள் இன்றைய மனிதர்கள்ட்ட என்ன இருந்து கொண்டு இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்தில் நமக்கு பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட இலக்கியங்கள்லாம் இருக்குது. மனித வரலாறு ஆஹ் தொடங்கிய அந்த காலகட்டத்திலிருந்து அந்த மனிதர்களுடைய பண்புகளை, மனிதர்களுடைய இயல்புகளை நம்ம வாசிச்சு பார்த்தா அந்த மனிதர்களுக்கும் இங்கு இப்போ வாழக்கூடிய மனிதர்களுக்கும் மத்தியில் என்ன செய்ய முடியாது, எந்த வேறுபாட்டையும் பார்க்க முடியாது. அதே வகையான இயல்புகள் தான், அதே வகையான பண்புகள் தான் என்ன செய்யுது, அந்த புறச்சூழல்களை தான் என்ன செய்யுது, வெளிப்படையான விஷயங்களை தான் மாற்றம் என்ன செய்து ஏற்படுது.
அப்போ திருக்குர்ஆன் எப்படி எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலகட்டத்திற்கும் எல்லா இடங்களுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னா, அது மாறாத மனித இயல்பை விழித்து உரையாடுவதனால, அந்த குறிப்பிட்ட அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த சட்டங்கள், அந்த வழிகாட்டுதல்கள், அந்த கண்ணோட்டங்கள், அந்த போதனைகள் எல்லோருக்கும் கச்சிதமாக பொருந்தக்கூடியதாக இருக்குது. ஏனென்றால் மனிதர்கள் அதே வகையான இயல்புகளோடு அதே வகையான பண்போடு இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் அதே வகையான இயல்புகளோடு தான் அதே வகையான பண்புகளோடு தான் என்ன செய்வாங்க, இப்போது என்ன செய்வாங்க இருப்பாங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் மனிதர்கள் என்னென்ன சிக்கல்களை எல்லாம் எதிர்கொண்டார்களோ அதே சிக்கல்களை அதே பிரச்சனைகளை என்ன செய்யலாம், இந்த காலகட்ட மனிதர்களும் எதிர்கொள்ளலாம். அந்த பிரச்சனையினுடைய அந்த வடிவங்கள் தான் வேறு மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனைகள் அந்த விவகாரங்கள் எல்லாம் ஒன்று போலவே இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் சரி, ஒவ்வொரு இடத்திலும் சரி. இப்போ இதை என்ன செய்ய முடியுது, பார்த்து கொண்டே இருக்க முடியும். இப்போ திருக்குர்ஆனை பொறுத்த வரைக்கும் இது மாறாத அந்த ஒழுக்க விழுமியங்களை குறித்து பேசுது, மாறாத அந்த மனித இயல்புகளை விழித்து என்ன செய்து உரையாடுது. அதனால திருக்குர்ஆன் முன்வைக்கக்கூடிய அந்த போதனைகள், அந்த வழிகாட்டுதல்கள், அந்த கண்ணோட்டங்கள், அந்த சட்டங்கள் எல்லா மனிதர்களுக்கும் கச்சிதமாக அது பொருந்தக்கூடியதாக இருக்குது. அப்போ திருக்குர்ஆனுடைய அற்புதங்கள்ல மகத்தான அற்புதம் இது. உண்மையிலே மனிதர்களால் என்ன செய்ய முடியாது, இப்படியான கண்ணோட்டங்களை, இப்படியான வழிகாட்டுதல்களை, இப்படியான சட்டங்களை, இப்படியான போதனைகளை என்ன செய்ய முடியாது, ஒருபோதும் மனிதர்களால் வந்து முன்வைக்க முடியாது. அது மனிதர்களை படைத்த, மனித இயல்புகளை படைத்த அந்த அல்லாஹ்வால் தான் வந்து முன்வைக்க முடியும். அப்போ திருக்குர்ஆனுடைய அற்புதங்கள்ல எந்த ஒரு விஷயம் வந்து என் மனதில் ஒரு விதமான ஆஹ் பயத்தை உண்டு பண்ணி கொண்டே இருந்ததோ, ஒரு விதமான சந்தேகத்தை உண்டு உண்டு பண்ணி கொண்டே இருந்ததோ, அதே விஷயம் திருக்குர்ஆனுடைய ஒரு பெரிய அற்புதம் அது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த நாள் உண்மையிலே நான் என் மனம் வந்து அமைதி அடைந்ததை நான் என்ன செஞ்சேன், உணர்ந்தேன். இது ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வியாகவும் ஒரு முக்கியமான ஒரு பதிலாகவும் என்ன செய்திருக்குது.